எடுக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச, எங்கள் தோட்டத்தில் நாங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்துன தர்பூசணியை பறித்து இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு இருக்கிறோம்.
பாத்து பாத்து மண்ணுக்குள்ள புதைஞ்சிருக்கு.
இதை உங்களுக்கு ஒரு வீடியோவை காட்டணும் அப்படின்றதுக்காக தான் காட்டுறேன். ஏன்னா வீட்டில் எல்லாருமே நம்ம கொஞ்சோண்டு இடம் இருந்தாலே போதும், வெளியில் வாசலில் கொஞ்சம் இடம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த தர்பூசணி விதை வாங்குறீங்க இல்லையா தர்பூசணி, அதை வந்து போட்டிங்கன்னாலே போதும், அழகாக வளருது.
பெருசாயிட்டுல.
எந்த உரமும் தேவையில்லை, தண்ணி மட்டும் நல்லா குளிர்ச்சியாக ஊற்றினா போதும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய தர்பூசணி. இந்த ஒரு விதை, ஒரு காயிலிருந்த விதையிலேயே வித்தியாசமான டைப்லலாம் தர்பூசணி காய் காய்ச்சதுங்க.
எங்க? ஆ, இன்னொன்று இதை எடுக்க வேண்டாமா?
ஒன்று நீல தர்பூசணி, இன்னொன்று நல்லா ரவுண்டு ஷேப்பில், இன்னொன்று வெறும் ஒயிட் கலரில், எந்த கோடுமே இல்லாமல் ஒரு வெரைட்டிஸு, அந்த மாதிரியெல்லாம் தர்பூசணி காய்ச்சது.
இன்னொன்று இருக்குல்ல. ஓகே, இதில் ஒன்று வந்து அழுகி போயிட்டு.
இதில் 2 தர்பூசணி பழம் நாங்கள் வந்து பறித்தோம். ஒன்று ரவுண்ட் ஷேப்பு, இன்னொன்று நீட்டாக தர்பூசணி. உண்மையிலே சொல்கிறேங்க, வீட்டில் உரம் எதுவுமே, ஒரு கெமிக்கல் உரம் எதுவுமே இல்லாமல் போட்டதுனால என்னுடைய டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு, இனிப்பாக இருந்துச்சு. அப்படியே வெட்டும் போதே உள்ளே செவ செவன்ட்டு இருந்துச்சு. அதாவது ஆர்டிஃபிஷியலாக ஏதோ கலர் சாயமெல்லாம் போடுவாங்க அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, கடையில் வாங்கினது இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இதில் நம்ம வந்து நம்மளே வளர்த்துறது. ஆனால் என்ன, இந்த ரவுண்டு தர்பூசணி மட்டும் நான் பறிச்சிட்டு வரும்போது பாருங்கன்னா டப்புன்னு கீழே விழுந்துருச்சு. விழுந்து அப்படியே உடஞ்சி வாட்டர்லாம் இந்த ஜூஸ்லாம் போயிருச்சு. ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, கஷ்டப்பட்டு வளர்த்திக்கிட்டு நம்மளால் சாப்பிட முடியலன்னு. ஆனால் அந்த ஓவல் நீளமான தர்பூசணியை நாங்கள் நல்லாவே சாப்பிட்டோம். வீட்டில் கட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் வளர்த்துங்க இந்த மாதிரி தர்பூசணி. வாசல்லே வளர்த்துங்க, ஆடு மாடு எதுவுமே சாப்பிடாது. ஏன்னா அந்த இலை வந்து அதுக்கு ரொம்ப அரிக்கும், அதனால் சாப்பிடாது. காயை மட்டும் அரைச்சி வச்சுருங்க இலைக்கு அடியில். வளர்த்தலாம். ரொம்ப நல்ல ஒரு செடி. இடம் வேணும் அப்படிங்கிறது இல்லை, இருக்கிற இடத்துல வளர்த்தக்கூடிய ஒரு செடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் உள்ளது இல்லையா, நாங்களும் அப்படியே ரசித்து சாப்பிட்டோம்.
எங்க ஏதோ ஒன்று நவுந்து போயிட்டே இருக்குது.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரு லைக் பண்ணிடுங்க ப்ளீஸ். அதேமாதிரி ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க.
ம்.
நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இதை மாதிரி தோட்டம் வேண்டாம், வீட்டில் ஃப்ரெண்டில் கொஞ்சம் இடம் இருந்தாலே தர்பூசணியை வளர்த்துங்க.
நல்லா தண்ணி. ஆமா.
வளர்த்தி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடுங்க.
எடுக்க முடியாது.
நன்றி.
ஒரு பீஸ் கிடைக்குமா?
எடுத்து சாப்பிட்டு பாருங்க.
இந்தா. தெரியுமா? கிடைக்க.